ஆ, ஆடு இல்லையா?
காவலண்டா.
போடு போடு போடு, சீக்கிரம் போடு. ஓடா ஓடா ஓடா, கொண்டு வா கொண்டு வா.
கல்யாணம் கல்யாணம் கட்டி மேல கொட்டுற கல்யாணம் கல்யாணம்.
கல்யாண சமயம் கொண்டு வாடா.
ஏன் கல்யாணம் கல்யாணம் கட்டி மேல கொட்டுற கல்யாணம்.
டேய் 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 டேய், ஏண்டா இது ஒரு கல்யாணமா மதிக்கலையா நீ? நான் ஏரி வேலை மண்ணு வராது கொண்டு வந்து கொண்டு போறேன்.
ஏறி வேலையம்மா வேகமாக கொட்டுறாங்க.
டேய், ஏரி வேலை மண்ணு கொண்டு கொண்டு போறேன்டா.
நகத்துல மண்ணு படாத வேலை இந்த ஏரி வேலை மட்டும்தான்.
ஏரி வேலை மட்டும்தான்.
ஏ பையா டேய்,
என்ன
ஏண்டா இது?
கல்யாணமா ஒருத்தன் ஒருத்தன் கூட்டு களமாக்கிற மாதிரியா
ஏய், எது வந்தா எனக்கு என்னடா? என்ன
மாலை நான் வாங்கிட்டு போய்க்கிறியா?
மாலை போட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
என்ன புள்ளாரு சக்தி மாலை கிடைக்கல?
மாலை எங்கேயுமே கிடைக்கல. வர வயல பொந்து மேல இருந்து ரெண்டு மாலை எடுத்தாந்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
அப்ப மரம் மண்ணு கல்யாணத்தை முடிங்க.
ஏப்பா செத்து வருவது எப்படி வருவ?
செத்து போனவன் வந்து வாங்கி மூடுவான். செத்து போனவன் வராத 16 30 தேவசம் எதுக்காக கும்பிடுறீங்க?
அவருடைய ஞாபகம்ப்பா.
அதே மாதிரி தாங்க ஞாபகமா கும்பிட்டுக்கிறோம்.
யாரா? சரி டேய், சரி சரிடா, சரி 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 சரிடா, சீக்கிரம் சீக்கிரம் பெண்ண அனுப்பு.
ஓ
ஐயோ ஐயோ ஐயோ, வழியாக நடக்கிறேன்.
இது என்ன ஒண்ணு நடக்கிற மாதிரி தெரியும்.
பெண்ண அனுப்பு, பெண்ண அனுப்புடா.
மணமகனே மணிமகனே வலது காலை எடுத்து வைத்து வா வா, குடியிருக்கும் குலமகனே வா வா, வாராயன் தோழி வாராய். ஐயா கல்யாணத்தை நிறுத்திடுங்க ஐயா. பொண்ணு அழக பாருங்க, எப்படியா வீடுலயே கெஞ்சினுக்கிறான்.
டேய்,
இவ வாழ்வாலும் 3 நாள்ல அறுத்துட்டு போடுவாள்.
பெண்ணே மணவரில் அமர்ந்து விட்டா அந்த படுமாறு எங்க தெரியலடா.
எப்படியா வீட்டுல இருந்து கிளம்பிட்டா என்னன்னு தெரியல.
கூப்பிடுடா.
அப்பட வரார் மாப்பள வரார், மாப்பள பெத்த அப்பா வரார் சாராய வண்டி, பொண்ணு பெத்த அப்பா வரார் கொட்டை வண்டி.
என்னடா இது மாப்பிள?
டபிள்யூ டபிள்யூ பார்த்தானா?
ஐயோ ஐயோ, தேவடியா பேர சொல்றான்டா. ஐயோ, சம்மதி காதுல விழுந்தாங்க. எப்பா எப்பா சாமி, ஏய், அந்த மண்ணோன்ற வாய் மேல அடிச்சா கூட.
போய்
எப்பா அப்பா எடுக்காது.
ஐயா என்னையா கோலா?
ஐயோ குடிச்சிட்டு
அவர் என்னமோ சொல்ல வராது, ஒரு வாய் முடுறாரு. என்னையா நடக்குது?
ஐயா, கூல் ட்ரிங்க்ஸ் கூல் ட்ரிங்க்ஸ்.
1050 ரூபாய் எடுத்துக்கிற கரண்ட் பில்லை கட்ட போறீங்க.
ஐயோ ஐயோ
அவன் பில்லு வாங்க போனாங்க. எவ்வளோ
ஐயா, தவறா நினைக்க வேண்டாம். என் மகன் அயல்நாட்டிலிருந்து ஒரு வார பயணம். உண்ணல, உறங்கல, ஓய்வெடுக்கல, சற்று உடல் அயற்சி.
அடடே அயற்சியா?
என் மகன் சொக்க தங்கம் ஐயா, தங்கம்.
வேற எதுவும் இல்லையே.
டேய் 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 பையா, டேய் வணங்க.
சரி சரி அப்பா.
ஓ ஆ ஐயரு ஐயரு
டேய் பேசுற நேரம் இல்லை. ஐயோ ஐயோ ஐயோ
என்னடா ஐயரு செத்துட்டாருடா.
எப்பா ஐயரு இல்ல.
டேய் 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 டேய், என்னடா இது?
ஐயோ ஐயோ
கல்யாணம் நடக்கிற வீட்டுல ஐயோ ஐயோன்னு கத்துவாங்க.
தலை வலிக்கிற பையன் கத்துறது என்னடா சொல்லிதான் தொலையா.
ஐயோ, ஐயரு செத்துட்டாரா?
ஐ ஐயரு செத்துட்டாராடா.
ஐயர் சேர்த்துட்டு இருக்கிறாரா பாட்டு. ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும்.
500 ரூபாய்.
சும்மா வந்த வாசி பக்கம் போனா குர்ரா குர்ரான்னு கேட்டிருந்தான். ஐயர் சேர்த்துட்டு இருக்கிறாரு, அதான் தெம்பா சிரிச்சுங்கிறாங்க.
டேய்
ஐயரு செத்துட்டாரு கேள்விப்பட்டா பரிதா போடுவாங்க, அழுதா போடுவாங்க. இதுக்கு ஐயா சிரிப்பு 500 ரூபாய்க்கு.
என்ன ஐயா 500 ரூபாய் கொடுத்தா ஐயர் செத்துட்டுக்கே சிரிக்கிறேன்னா நீ என்ன ஐயா?
சிரிக்கிற கணக்கு வழக்கே தெரியல, என்னதான் போய் நிற்கிறது இல்ல கணக்கு.
மூணாவது நோட்டு போய்தான்.
ஏம்பா இப்ப ஐயரு வரணுமாப்பா, கல்யாணம் நடக்கணுமே.
கல்யாணம் நடக்கணும்.
திருமணம் என்பது ஆயிரம் காலத்து மயிர்.
பயிருப்பா பயிரு.
பயிறு.
திருமணமும் ஒரு மனமாக சேர வேண்டும்.
ஆமாப்பா,
அந்தணர்கள் வேதம் ஓத வேண்டும். ராஜா வீட்டு கல்யாணம் வேற.
கல்யாணம்
ஆமாப்பா,
கல்யாணம் வேற நின்று போச்சுன்னா வரவங்க சாப்பாடு வேஸ்டா போடுவோம். வாங்கி அந்த 3 ஜூஸ் வேற வாங்கி அந்த வேஸ்டா போடுவோம். என்ன பண்றதுன்னு தெரியல ஐயா. நீங்க தப்பா நினைக்கலன்னா
தவறா நினைக்கிற அளவுக்கு சொல்ல மாட்டேன், சொல்லுப்பா.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும் ஐயா.
அது எப்படி தெரியும்?
எப்படா எப்படா?
அது எப்படி தெரியும்?
அழகு கேளுங்க ஐயா.
அழாதுப்பா அழாதப்பா.
அழாதப்பா அழாதப்பா,
எங்க அப்பா செத்துட்டாரு ஐயா.
ஐயோ பாவமே அப்பா, பாவம்.
பாவமே, தகப்பில்லாத பிள்ளையா நீ?
ஆமாங்க, எங்க அம்மா எங்களை குழந்தையா இருக்க சொல்ல எப்படிலாம் வளர்த்தாங்க தெரியுமா?
இவ்வளவு சொல்லையாடா நீ?
எங்கெங்கயோ வேலை கேட்டாங்க, வேலை கிடைக்கல.
கிடைக்கல.
ஒரு ஐயர் வீட்டுல எங்க அம்மா ஐயர் வேலை செஞ்சாரு.
யோ யோ யோ, என்ன சொல்றதே தெரியாத உளறிய. உன்னை வளர்க்கறதுக்காக உங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை பார்த்தாங்க அப்படி சொல்ல.
அதான் ஐயா. அப்ப திதி கொடுக்க சொல்ல என்னை கூட கூப்பிட்டு போவார்.
ஓ சின்ன பிள்ளை போயிட்டு வருவேன்.
நான் கட்டை பேக் எடுத்து பின்னாடியே ஓடுவேன்.
ஓஹோ ஓ,
அந்த பச்சரிசி எல்லாத்தையும் வாரிக்கிட்டு வரோம்.
அது அவருக்குரிய பொருள்.
அதான் தூக்கின்னு வர முடியாது அவரால், வயசான ஐயராச்சு.
சரி சரி, அப்படியா?
அப்படியே மந்திரத்தை கத்துக்கினேன். ஆமா ஐயா.
இப்போதான் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
ஐயரே உங்க அம்மால வச்சுக்கலானா?
உம்மால கொலகாரனா என்ன? யோ வேலை அம்மா ஜனம் உக்காந்துக்குது.
என்னப்பா
நான் எங்க அம்மா செவிடாளாப்பா?
டேய்,
ஐயோ ஐயரு போயாடா எங்க அம்மாவை வச்சுக்கிறாரு.
என்ன என்ன ஐயரு உங்க அம்மால வச்சுக்கிறாங்களாமே?
நியாயமாடா?
சொல்லவல்ல, உன் கூட தானே சுத்தி நின்னா.
இது ஏழாவது ரகசியம். அது உனக்கு மைக்கு செவிடா. யோ வேலைதான். என் சின்ன பையன் காரி முயறான். ஊர்ல யாருன்னா எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களாயா? சத்தியமா கிடையாதியா.
வேற என்னப்பா?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
இதுக்கா இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? சரிப்பா, ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஐரா இருந்து இந்த கல்யாணத்தை முடிச்சிடு.
பெப்பர் பெப்பர் போட்டு எடுத்தா அந்த துண்டை கொடுங்க.
ஐயா சீக்கிரம் ஐயா, சீக்கிரம் முடிங்க ஐயா.
கைத்தல நிறை கண்ணி அப்பம்மாவள் போலே
ஆ
கலக்கிற தோஷம்.
டேய், கல்யாணத்துல ஒத்த துண்டு தும்பலாமா?
கிருபானந்த வாரியார் வந்துக்கிறார் இப்பதான்.
தரணி
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்,
தர
ஐயரா பூணூல் ஐயரா
முகூர்த்தம் போயிடுது.
நான் ஐயரா நீ ஐயரா?
நீதான்
எங்களுக்கு போட தெரியாது.
இல்ல பூணூல் இல்ல.
அப்பா போய் வச்சு பார்த்துங்க.
ஏ இல்ல ஐயரா, இல்ல ஐயரா, நீ போடு.
தரணி தரணியாண்டவா அர்ச்சந்திரன் மயானம் காட்டுகின்றார். ஐயோயோ சந்தனமயி,
டேய்
உனக்கு தெரியாதடா, இதெல்லாம் சமஸ்கிருதம் எப்படியா மக்களா. ஓம் திரகம் திரகம். பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
டேய், டேய், டேய்,
மீசை அடிக்காதவங்களாம் மீசை அடிச்சுக்குங்க.
என்ன குழந்தைகாரடியாய்
கல்யாணத்துலயா?
ஐயோ கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க.
ஓம் திரமமாம் திரமாம் ஓம் ஆபாதன வேதனாம் சமர்ப்பியாமேன் மகம் மான்யம் சுபம் சூன்யம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணு ஓம் ஜாங்கிரி பி ஜகஸ்து ஜாங்கிரி பி ஜகஸ்து.
ஐயோ ஐரே, மந்திரம் சொல்லி எங்கேயா போடுறேன்?
ஐயோயோ பிராணத்தை வாங்க. இந்த யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுட்டு இருக்கிறேன். திரபத்ரமா. பொண்ணுக்கு அப்பா யாரு?
அடியே
தோப்பனார். நீங்க தானே பையனுக்கு தோப்பனார்.
நான் தான் ஐயா.
உங்களுக்கு பாரியால் இல்லையா?
பாரியல் இல்லை ஐயா.
செத்துட்டாளுங்களா?
ஆமா ஐயா.
என்ன பண்றீங்க? எத்தங்கிறீங்களா?
என் தலையை தடா.
விநாயகர் மூத்தரம்.
டேய், விநாயகர் தோத்திரம்.
நான் ஐயரா நீ ஐயரா? அவரை வச்சு பார்த்து
உட்காருங்க ஐயா, நேரம் ஆகுது ஐயா.
தலையில போட்டு தலையில போட்டுங்க. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம் சசிய சசிய சசி வர்ணமாம் சாரதாதி பின்னாடி வர்ணமாம் கோமதியா முன்னாடி வர்ணமாம். ஓம் கத்தாழ கண்ணால குத்தாத நீ அன்று யா உச்சி மண்டையிலே சுருங்குது நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐயரே, இந்த பாட்டு நான் போன்லேயே கேட்டுக்கிறேன் ஐயரே.
அப்ப வைக்கத்தான போடல என்ன ஏன் கூப்பிட்டு இந்த அசிங்க பத்துறாங்க? ஆஹா இ he he உ who who A ஹே ஹே ஐ ஓ ஹோ ஹோ அவ்வு நக்கு.
ஐயோ ஐயரே, நீ சொல்ற மந்திரம் ஒன்னும் நோக்க புரியலையா?
வேலாயுதா, எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறேன், எத்தனை ஐயரு மந்திரம் சொல்றான், எதனா புரியுதோ?
போயிட்டு இருக்கமா, நிறைய போயிருக்கேன். ஆமா, புரியல.
சூத்தம் முடிக்கணும், சோத்த தூத்து வரல கம்முனு. என்னமா உட்டாரா போகணுமா, உட்டாரா போகணுமா?
உத்தாரா போகணுமா?
டேய் மிர்லி, டே புண்ணாண்டா, இந்த மாதிரி இது நவகிரக பூஜை இருக்காடா, பொண்ணு முகத்தை பாடுறா. விருப்பாளடி இன்னும் அந்த ஞாபகம் இருக்குதும்மா. ஐயோ உனக்கு ஏழையில உட்காந்துக்கிறான்டா குரு. இப்போ அவ்வளோ பஞ்சத்திலே கம்பெனி போயிங்குது. அரை தேங்காய் எவன் தூக்கி போயிருப்பான்?
இல்லை ஐயரே.
ஓ சட்னி கட்டிட்டாங்களா?
ஆமா ஐயரே.
அது யாரும் வெளியே சொல்லாதடா, பெருசா நினைப்பான். ஓம் ஜோத்தாரவன் யாருன்னா பார்த்தாங்களா?
ஐயரே, ஒன் சைடா ஐயரே.
இப்ப பாக்குறான் பாரு. பிரம்மமாம்
என்ன ஐயரே?
ஒத்த பிராமணனா சொல்ல எல்லாம் இதெல்லாம் நினைப்பான்.
ஆ இருக்காங்க ஐயரே.
ஆத்தா அப்பா இருக்கிறாளா? சாவல ஒண்ணும்
ஐயரே இருக்காங்கன்ற சாவல் அவங்களும் இருக்காங்க.
வாயா பாட்டி ஆயா என்ன பாட்டி இருக்கிறாங்களா?
இருக்காங்க ஐயரே.
எப்படியா மக்கள் இன்னும் சாவலியா?
என்ன ஐயரே உயிரோடு இருக்காங்கன்ற
கொடுக்கணும்டா. வா
அவ்வளோதானே பாரு.
ஆந்திரம் அந்த பையன் நெய் நெய் எடுத்தாண்ட போறான். நெய் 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 நெய்.
ஐயா
ஓம் மேஷம் ரிஷிபம் கன்னி துலம் விருச்சிகம் மேஷம்.
விருச்சக ராசி.
என்ன நெய்யை உருகி எடுத்தாரான் பையா?
ஓ, எங்க அப்பா சாம்பு
நேது அது? பையன் சாவு அடிச்சிட்டு இருக்கிறாம்மா. டேய் இது கடல்ல கரைக்கணும்டா.
அதான் திதி கொடுக்கணும்.
ஐயோ ஐயோ, கல்யாண மண்டபத்துல பிடி கொடுப்பாங்க.
என்ன பண்றது?
யாருன்னா பார்த்தாங்களா?
யாரும் பார்க்கல.
யாருன்னா பார்த்தா நெய் தயிர் எடுத்தாங்க.
என்ன?
முட்டி போடு முட்டி போடு கம்முன்னு முட்டி போடு. நானஸ்தானம் எடுக்கிறாங்க. தேவையா போன வலது கால முட்டி போடு. அதான் என் பிராணத்தை வாங்கிட்டோம்.
அப்பா அப்பா
உனக்கும் உள்ள உப்ப உள்ள தாண்டாங்கிறா யாருடா? நெத்திய காட்டு, நெத்திய காட்டு. அப்பா ஆடுறான்டா,
ஐயோ அப்பா,
தூக்கி கடாச்சிருவேன். நெத்திய காட்டு, நெத்திய காட்டுறா.
என்ன இது தெளிக்கிறா?
பன்னீர் இல்லடா, பன்னீர் காலியாகி போச்சு.
ஐயா நிக்கலையா?
ஐயோ நான் என்ன பண்ணுவேன், எனக்கு எல்லாம் சரி பண்ணுதுடா. வாயில வை.
ஓ
எத்தனை தவ தண்ணி வை. பணிவா வாய மூடுறா. அரகரா அரகரா. டேய், நெய் எடுத்துடா போ. கரெக்டாக தானே சொல்றான். அரகரா.
என்ன இரு மொட்டை கிட்ட அடிக்க போறியா?
இல்லப்பா, அரகரா.
ஆ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ
அப்பா அப்பா தெரியாது எங்களுக்கு அப்பாவை. அரக உள்ள தானே உட்காந்துக்கிற கம்முன்னு.
ஐயோ அப்பா.
ஹோட்டல் எல்லாம் போக மாட்டாங்க வெளியா. அரகரா. இவ்வளோ பாசம் வச்சுக்கிற தேவடியா அவன் எதுக்குடா போத்து அட வரல நீ? அரகரா.
ஆ,
தேவடியா உக்கால தேவடியா மவன் மனப்பம் சொல்றேன். அரகரா.
ஐயோ
ஐயோ வாவா. அரகரா. வீட்டுல தாலி அறக்கறா. உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டரு.
அரகரா. ரங்கசாமி கவுண்டர் ஆகிய
அரகரா சொல்லுமா? அரகரா அரகரா அரகரா.
அவரது குமாரன் ஆகிய ஒப்பா பேரு. ஒப்பா பேராவ அரகரா. ஒப்பா பேராடா அரகரா.
நீ தானே இது சொல்ல சொன்னா?
எப்படியா பையன் உங்க அப்பா பேர் சொல்றா.
இப்ப நாங்க அப்பா பேர் சொல்லுமா? ஐயோ அப்பா பேர் முனிசாமி ஒடியாரு.
உங்க தாத்தா, உங்க அப்பா மண்ணு மெரிக்கிறதுக்கு அது செட் ஆகாத.
ரங்கசாமி கவுண்டரு. முனிசாமி ஒடியாரு.
உங்க அம்மா பேரு செருப்பாளடி.
மேரி மாதா
உன் பேரு என்னத்த?
சஃபி. அட முகமது சஃபி ஆயிரு.
நீ முஸ்லீமு, உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
ஆமா ஆயிரு. கிறிஸ்டினு. ஆமா ஆயிரு. கவுண்டரு.
இது என்ன கோத்திரம்?
தெரியல ஆயிரு எங்களுக்கு.
இந்த தேவடி அம்மாவனை நான் சொல்றேன் கோத்திரம். பலாப்பற்ற கோத்திரம் சமர்ப்பியாமேன். அரகரா.
அரகரா பலா பற்ற
பலாப்பற்ற பலாப்பற்ற சொன்னாங்க. அரகரா மட்டும் சொல்லணும். பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமேன்.
அரகரா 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 அரகரா
கலைதேவி நாடக மன்றத்தில், ரோஜா நாடக மன்றத்திலிருந்து இந்த ஆண்டு வருகை தந்திருக்கும், போன ஆண்டு சிறப்பாக ஆடிய ராணிப்பேட்டை மாவட்டம் உள்ளதாங்கிறாரு.
அப்பா
லாலாப்பேட்டை அடுத்து முத்துக்குப்பம் கிராமம்.
அரகரா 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 அரகரா
நாடகம் ஆசிரியர் வேலாயுதம் சித்து அரகரா சிவலோக பதவி அடைய சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் பங்கும் பங்காளிகள் நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய எள்ளும் தர்பையும் தர்ப்பணம் செய்து புண்ணிய நதிகளான வை அதுக்கு புண்ணிய நதிகளான
அரகரா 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 அப்பா
ஆயாத போடாதே பையா, ஆயாத போடா தோல்ல வை. புண்ணிய சுத்த எப்படி ஐயோ தேவடியா மாவன தோல்ல வச்சுக்கிட்டு சுத்துடா.
கீழே வந்துருவார் போலுக்குதா.
புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, காவேரி, கோதாவரி, கோதாவரி நதிகளுக்கு கொண்டு சென்று சொல்லிக்கிறப்போ நீராட நீர்த்தார் உடல்.
அரகரா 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 ஏய் அதுல அரகரா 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 அரகரா.
ஏய், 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 தேவடியா பசங்க, தேவடியா பசங்களா? என்ன டேய், இதுக்கெல்லாம் பணம் கொடுத்து ரோஜா கப்பல்ல இருந்து கடையில் தேவைக்கு இட்டாந்து எடுக்கடா தேவசம் கொடுக்குறீங்க? ஆடா உங்க அக்கால போய் மக்கா.
உன்ன நீ சாவல
ஏய், உங்களுக்கு தேவசம் கொடுத்துருக்கா, வாங்கடா.
ஏய் ஏய்
ஐரா இது என்ன பண்றது ஐரா?
உதவியே தேவையில்லை. மாலை எடுங்க,
எப்படியா பையா, உன்னால தாண்டா
மாலை எடுங்க,
டேய் டேய், நீ ஐயரும் தேவல கல்யாணம் தோட்டம் போடா போடா.
நான் வேணாம்ல, இன்னும் 150 ராத்திரி எப்படி ஆரம்பிச்சாங்க?
மாலை கொடு. கெடுமலை கெடுமலை கெடுமலை. மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க. ஐயா ஐயா,
ஐரா
என் தெய்வம் வேணாம் நீங்களப்பா,
ஐயா, தயவு வேணும் ஐயா.
யார் எழுத குத்துட்டு போடா. ஏய் ஏய்
ஐரா ஐரா.
ஏற முடியாதுடா. மாங்கல்யம் தந்துதான்
கெடுமலை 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 கெடுமலை. மகளே மகளே மகளா,
அப்பா எனதாசை நெஞ்சம் அழிந்ததே.
அழாதம்மா, அழாதடா ராஜா, அழாத.
ஆண்டவா
எனதாசை நெஞ்சம் அழிந்ததி அழிந்ததி அழிந்ததி.
நெஞ்சம் அழிந்தது, அமைதி குலைந்தது, எனதாசை நெஞ்சம் அழிந்தது.
அழாதப்பா ராஜா, அழாதப்பா, அழாத.
விழியிருந்தும் பார்வையில்லை, வழி இருந்தும் தெரியவில்லை. அப்பா,
விழியிருந்தோ பார்வையில்லை, வழியிருந்தோ தெரியவில்லை.
விழியிருந்தும் பார்வையில்லை, வழி இருந்தும் தெரியவில்லை, மதியிருந்தும் புரியவில்லை.
மதியிருந்தோ புரியவில்லை.
மதியிருந்தும் புரியவில்லை. ஒரு மார்க்கம் சொல்ல யாரும் இல்லை, ஒரு மார்க்கம் சொல்ல யாரும் இல்லை.
எனதாசை நெஞ்சம் அழிந்தது, அமைதி குலைந்தது. ஆசை நெஞ்சம் அழிந்தது.
ஆண்டவா, என் குடும்பத்தில் இப்படி நடக்கும் நினைத்தேன்.
நடந்த கதைகள் தொடரும் என்று நானும் மனதில் நினைத்ததுண்டு.
மகனே பாலா, அழாதுடா ராஜா.
அப்பா, அப்பா,
நடந்த கதைகள் தொடரும் என்று நானும் மனதினில் நினைத்ததுண்டு.
நடந்த கதைகள் தொடரும் என்று நானும் மனதில் நினைத்ததுண்டு. நடக்கும் என்று தெரிந்திருந்தார்,
இப்படி நடக்கும் என்று தெரிந்திருந்தா
நடக்கும் என்று தெரிந்திருந்தார், நானும் அதற்கு ஈன செய்வேன், நானும் அதற்கு ஈன செய்வேன்.
எனதாசை நெஞ்சம் அழிந்தது, அமைதி குலைந்தது. எனதாசை நெஞ்சம் அழிந்தது, அழிந்தது, அழிந்தது.
அப்பா, அப்பா,
மகனே ராஜா, அழாதுடா ராஜா, அழாதப்பா.
அப்பா, எனக்கு அப்பொழுது திருமணம் வேண்டாம் என்று தந்தையே தங்களிடம் நான் பலமுறை எடுத்திருத்தேன் அப்பா. என்னுடைய வார்த்தை நீங்கள் கேட்காமல் எனக்கு கட்டாய திருமணத்தை செய்து வைத்தீர்களே தந்தையே. அப்பா, இப்பொழுது நடந்ததை பார்த்தீர்கள் அப்பா. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அரசாணி வளம் வந்து மங்கள மேலும் முரசொலிக்கு அப்பா, இந்த சபையில் அமர்ந்திருக்க அனைவரும் சாட்சியாக வைத்து தந்தையே என் கழுத்தில் மாலை சுட்டி என்னுடைய கழுத்தில் திருமாங்கல்யத்தை சூட்டு விட்டு அப்பா என்னுடைய முகத்தை கூட பார்க்காம இப்பொழுது இட வேண்டாம் என்று விட்டு பிரிந்து சென்று விட்டாரே அப்பா. இதற்காகத்தான் எனக்கு திருமணத்தை செய்து வைத்தீர்களா? என்னுடைய வாழ்க்கை இப்படி எழுந்து விட்டது அப்பா.
அழாதமா, அழாதடா ராஜா, அழாதமா. ஐயா, என்னையா நடக்குது இங்க?
ஐயா,
என்னையா நடக்குது?
இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் ஐயா, மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னிப்பா, மன்னிப்பா, உன்னை நான் மன்னிக்கணுமா? என்னையா சொல்றீங்க?
ஐயா, என் மகன் நல்லவன் தாயா. அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து இப்போதுதான் தாயகம் திரும்பினான் ஐயா. தாயகம் வந்ததும் இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று இந்த பாவி நான் ஆசைப்பட்டது உண்மைதான் ஐயா. நாட்டை சுற்றி வளமர சென்றவள் மது போதையில நாட்டு விடு சென்று விட்டான் ஐயா. அவனை மனம் தெரிந்து நல்லவனாக வாழ வைக்க வேண்டும் என்று ஒரு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் அவன் மனம் தெரிந்து நல்லவனாக வாழ்வான் என்றுதான் உடைய மகளை நான் மனம் முடித்து வைத்தேன் ஐயா. ஆனால் தொட்டு தாலி கட்டினதோ மனவரை விட்டு செல்வான் என்று சற்று நான் எதிர்பார்க்கவில்லை ஐயா. என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னிப்பு இல்லையா, மன்னிப்பு. ஒரு தந்தையா இருந்து தன் மகன் நல்ல வழி நடக்கணுன்றதுக்காக நீ என்ன நான் தவறா சொல்லலையா?
ஆமா ஐயா.
அதே சமயத்துல இன்னொரு பெண்ணுடைய வாழ்க்கை அடங்கியிருக்கிறத மறந்துட்டியா? உன் மகன் எங்க இருந்தாலும் அவன் ஆம்பளை தான் ஐயா. அவன் எத்தனை வருஷம் வெளியிருந்தாலும் வீடு வந்து அவனை ஆம்பளைன்னு சொல்லுவாங்க ஐயா. ஆனா திருமணத்திற்கு எவ்வளோ பெரியோர்கள் சான்றோர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு என்ன குறையோ தெரியல. மாப்பிள்ளை பெண்ணின் முகத்தை கூட பார்க்காம மாலையை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டானு என் மகளை தாயா பலவாறு கரிச்சு கொட்டுவாங்க. உளவாய முள்ளாயா, ஆனா ஊரு வாழ போட முடியாது ஐயா. என் மகளுடைய கண்ணில கண்ணீர் வரக்கூடாதுன்னு நினைச்சு வளர்த்தவையா. தாய் இருந்துட்டா 3 மாச குழந்தையா இருக்கும் பொழுது இதுவரையில் எனக்கு தாய் எங்கே என்று என் மகள் கேட்டது இல்லையா.
அப்பா,
அந்த அளவிற்கு நான் கண்ணு கருத்துமா வளர்த்தியா. என் மகளுக்கு கல்யாணம் நடக்கணும், அவன் வாழ்க்கை செழிக்கணும்னு நினைச்சியா. இது தவிர கடைசியில கண்கலங்க வச்சுட்டியா ஐயா, கண்கலங்க வச்சுட்டி. ராஜா, நம்ம எதுக்காகமா தலையெழுத்தா நமக்கு எதற்காக கண்ணீர் விட்டு இவ்வளவு எழுதிக்கிட்டு இருக்கணும்?
அப்பா,
அவன் கட்ட தாலி உன் கழுத்தில் இருக்கக்கூடாதுமா.
அப்பா,
அதை கைட்டு கொடுப்பியோ இல்ல அந்த அவன் கையில கொடுப்பியா?
ஐயா,
அது அந்த அவன் கையில கொடுப்பியா?
ஐயோ
பாப்பா என்னோட ஆமா வரமாட்டேன், ஏமா வரமாட்டேன்.
அவர் கட்டின தாலி அறுத்து விட்டு இந்த திருமண கோலத்தோடு நாட்டுக்கு நான் உங்களோடு வர வேண்டுமா? அப்பா, நான் நாட்டிற்கு உங்களோடு வந்தால் நாட்டு மக்கள் அனைவரும் தங்களை பார்த்து இழிவாக பேசுவார்களே தந்தையே. அப்பா, ஒரு பெண்ணுக்கு ஒரு முறைதான் அப்பா திருமணம் நடக்கும், மறுமுறை நடந்தால் அதற்கு மறுமணம் என்று எடுத்துரைப்பார்கள் அப்பா. அப்பா, கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன் என்று பெரியவர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார்களே அப்பா. அவர் நல்லவரோ கெட்டவரோ அவரோடு சேர்ந்து இதே நாட்டில் நான் வாழ்ந்து வருகின்றேன் தந்தையே. அப்பா, இந்த இடத்தை விட்டு நீங்கள் சென்று விடுங்கள் அப்பா. இந்த இடத்தை விட்டு நீங்க போயிடுங்கப்பா.
மழை குடிஞ்சு போச்சுமா. ராஜா, என் செல்லம், என் தங்கம், அப்பா மனசு.